தமிழ்நாட்டுடைய மாஸ், தமிழ்நாட்டுடைய மாஸ், நம்முடைய பாஸ், நம்முடைய தலைவர். மைக் கொடுங்க தலைவருக்கு.
வணக்கம் வணக்கம். பேச விடுங்க, பேச விடுங்க, பேச விடுங்க. ஐயா கொஞ்சம், ஐயா கொஞ்சம் பேச விடுங்க. அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி. பாளையங்கோட்டைக்கு என் வணக்கங்கள். வணக்கம் வணக்கம். இங்கே உங்களுக்கு நான் அந்த வண்டியை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வர முடியுமா? இல்ல வேட்பாளரை முன்னாடி விடுங்க, வேட்பாளரை முன்னாடி விடுங்க, அவர் தெரியல. நீங்க பின்னாடி நில்லுங்க. ஐயா மைக் வச்சிருக்கிறவரு நீங்க பின்னாடி நில்லுங்க, வேட்பாளரை முன்னாடி. நன்றி உங்களுக்கு ஐயா. உங்களுக்கு நான் உங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். அவர் வெண்ணிமலை, திருநெல்வேலி பாராளுமன்ற தோழா, அடங்கி இருங்க. நன்றி. இந்த தெக்கத்தை பழக்கமே அன்பு அதிகம். அதுதான் அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி தோழருக்கு அன்பு அதிகம். நான் இங்கே வந்தது உங்களுக்கு உங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்த. அதோ அங்கே நிற்கிறாரே அவர் வெண்ணிமலை, உங்கள் வேட்பாளர், கற்றவர், இந்த ஊர்க்காரர், தன் மண்ணுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று திரும்பி இருப்பவர். இது உங்கள் ஐயா ஐயா கொஞ்சம் சும்மா, இது உங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்துவதற்காக நான் வந்திருக்கிறேன். இது பிரதமரை தேர்ந்தெடுக்கும் ஒரு தேர்தல் என்று பரவலாக ஊடகங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது அது மட்டுமல்ல, இது திருநெல்வேலியின் நிலை என்ன என்று டெல்லியை கேள்வி கேட்கும் ஒரு பிரதிநிதியை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் தேர்தல். அதை மறந்து விடாதீர்கள், அதுதான் முக்கியம். அதனால் உங்கள் கடமையை நீங்கள் செய்தே ஆக வேண்டும். இப்ப நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். அங்க மேடையில தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டில் தங்கள் பிள்ளைகளை இழந்தவர்கள் மேடைக்கு வந்திருந்தார்கள். ஓட்டு வாங்குறதுக்காக பாத்தீங்களா, மற்றவங்க சோகத்தை காட்டி விளையாடுறாருன்னு. நான் ஓட்டு வாங்குவதற்காக அவர்களை காட்டவில்லை, நீங்கள் மறந்து விடக்கூடாது என்பதற்காக, ஞாபகப்படுத்துவதற்காக அவர்கள் அங்கே வந்திருந்தார்கள். ஏன்னா நமக்கு தேசிய வியாதியே மறதிதான். நமக்கு இழைக்கப்பட்ட அத்தனை கொடூரங்களையும் மறந்து மன்னிக்கும் பண்பு நமக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு நம்மளை அடிமையாக்குகிறார்கள். அது மாற வேண்டும், மாறும் என்ற நம்பிக்கையில் அங்கே வந்தேன். அதாவது பெரிய தலைவர், அவருடைய மகள் ஒரு ஊருக்கு வந்திருக்கிறார் உங்கள் மாவட்டத்தில். அவரை ஊருக்குள் வரவிடாமல் வெளியே அனுப்பித்திருக்கிறார்கள். நான் சொல்வது கலைஞர், நான் மதிக்கும் கலைஞருடைய மகள். அதற்கு காரணம், ஸ்டெர்லைட்டுக்கு அடிக்கல் நாட்டும் போது அப்புறம் தொட்டிலையும் மாட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விடுறது எப்படி நியாயம்?
இதை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த இன்னொரு கழகம், அவங்க அப்படித்தான் சத்தம் போட்டாங்கன்னா வாயில சுடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அற்புதமான காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றிய இவர்களை அகற்ற வேண்டும். அதை சொல்லுவதற்காக அவர் மேடைக்கு வந்தார்கள். தன் மகளை இழந்த தாய் மக்கள் நீதி மையத்தை தத்தெடுத்திருக்கிறார்கள். இது அங்கே நிகழ்ந்திருக்கிறது. இன்று போலீஸ் விசாரிப்பார்கள், எப்படி நம்ம வலை தாண்டி அங்க வந்தாங்க அவங்க அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், என் காவல்துறைக்கு, எங்கள் காவல்துறைக்கு நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இன்று அந்த குடும்பம் நிம்மதியாக தூங்க வேண்டும். அதற்கு நீங்கள் காவல் நிற்க வேண்டும். எங்கள் ஆட்கள் அங்கே நிற்பார்கள், நீங்களும் அவர்களுக்கு காவல் நிற்க வேண்டும். அவர்கள் உங்கள் சகோதரிகள், உங்கள் குடும்பம் என்பதை மறந்து விடாதீர்கள். இவையெல்லாம் மாறும். இங்கே உங்களுக்கு குடிநீர் பஞ்சம்ங்கிறது தமிழ்நாடு பூரா ஏற்படுத்தப்பட்ட ஒரு பஞ்சம். அதை தீர்ப்பதற்கான வழிகளுடன் உங்கள் ஆலைகளை எல்லாம் மீண்டும் திறப்பதற்கான திட்டங்களுடன் வந்திருக்கிறார் உங்கள் வேட்பாளர் வெண்ணிமலை. அவரையும் அந்த டார்ச் லைட் சின்னத்தையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வரும் 18ஆம் தேதி புரட்சிக்கு பெயர் போன கோட்டை, புரட்சிக்கு பெயர் போன பாளையங்கோட்டை மீண்டும் ஒரு அமைதி புரட்சிக்கு வித்திடும். அது ஏப்ரல் 18, ஏப்ரல் 18ஆம் தேதி உங்கள் கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். நல்ல கட்சி எது என்று நீங்கள் தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாய் டார்ச் லைட் உங்கள் கண்ணில் படும். தமிழகம் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு நீங்கள் உதவ வேண்டும். இல்லைங்க இல்லைங்க, ஊடகங்கள் நம் செய்திகளை இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ரொம்ப நாள் செய்ய முடியாது. இதை எப்படி நீங்க மறைக்க முடியும்?
அதாவது ஊடகங்கள் மட்டுமல்ல, எலெக்ஷன் கமிஷனும் நமக்கு இருட்டடிப்பு செய்யறாங்க. எப்படின்னா, நீலகிரியில 10 மணிக்கு மேல டார்ச் வச்சுட்டு போக கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. நீங்க அதை நான் ஜோக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க, நிஜமா போட்டிருக்காங்க. இவங்க இந்த துறையை வைத்து தடை போடுவார்கள், வேறு துறைகளை வைத்து நம்மை நோக்கி சுடுவார்கள். இவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? வருந்துகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்களா? இங்கே எங்களுக்கு தூத்துக்குடியில் நடந்து விட்டது என்று நாம் குமுறும் பொழுது, அப்படியா பெருசாயிடுச்சா, போலீசால் அடக்க முடியலன்னா சொல்லுங்க, ராணுவத்தை அனுப்புறோம்னு சொல்றவங்க. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தூத்துக்குடி ரொம்ப தூரம் இல்லைங்க. அந்த சோகம் நம்மை வந்து சேர்வதற்கு, திருநெல்வேலி வந்து அடைவதற்கு ரொம்ப நாள் அல்ல. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஏப்ரல் 18 உங்கள் முன் வைக்கப்படுகிறது. இன்னும் நிறைய வாய்ப்புகள் வரும். இங்கே 40 முகங்களை உங்கள் பிரதிநிதிகளாக தமிழகமெங்கும் நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். அத்தனையும் என் முகம் தற்போதைக்கு. நாளை வெண்ணிமலை அவர்கள் தன் செயலால் தன் சுயமுகத்தை காட்டுவார் உங்களுக்கு. அதற்காகத்தான் இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இப்போதைக்கு இவர் என் முகத்தை பயன்படுத்திக் கொள்கிறார். நான் பல இடங்களில் சொல்வது போல், இந்த பல்லாக்கு நான் பயணிக்க அல்ல, இந்த பல்லாக்கு நான் தோள் கொடுப்பதற்கான பல்லாக்கு, நீங்கள் பயணிக்கும் பல்லாக்கு. அதை தூக்கி ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறேன் பெருமையுடன். தமிழகம் நல்ல ஒரு நாளையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இங்கே எங்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் இங்கே இருக்கிறார்கள். டாக்டர் பிரேம்நாத், சுகுணா கண்ணன், கமலக்கண்ணன், மணிகண்டன், நாராயணமுத்து, கலீல், கணேஷ், பிரபா போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள். மக்கள் நீதி மையத்தின் ஒரு அற்புதம் என்னவென்றால், வெளியிலிருந்து வந்த புதிய ஆட்கள் கட்சி தொண்டர்கள் போல் ஆர்வத்துடன் வேலை செய்கிறார்கள். இளைஞர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். ஓட்டு போட்டு போட்டு தோற்று போன முதியவர்கள் மனம் தளராதீர்கள், மீண்டும் ஓட்டு போட வாருங்கள். முதல் முறையாக ஓட்டு போடும் இளைஞர்கள் நல்ல திசையை நோக்கி தமிழகத்தை நகர்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் கடமையுடன் வாருங்கள். மறந்து விடாதீர்கள். ஓட்டு உங்கள் கடமை. என் கடமையை செய்ய நான் புறப்பட்டு விட்டேன். உங்கள் கடமையை செய்ய புறப்படுங்கள். ஏப்ரல் 18 அவர் வெண்ணிமலை உங்கள் வேட்பாளர், டார்ச் லைட் உங்கள் சின்னம். இதை நீங்கள் செய்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே.
பார்க்கும்போது மிகுந்த ஆழமாகவும் இருக்கும். இப்போ கம்பெனினால அழியப்பட்டுச்சு. எங்களுடைய தொழிலை விட எங்களுக்கு வேறு தொழில் எங்களுக்கு பெருசு இல்லை. அதை வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம்.
இப்படியே இந்த அரசியலை விட்டு வைப்பது நமக்கு அவமானம்.
<laughs>